வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சிறப்பு பதிவு சனி பிரதோஷத்தின் மகிமைகள். திரையோதசி திதி வரக்கூடிய நாளுல வளர்பிறை தேய்பிறையா பிரதோஷ வழிபாடு மேற்கொள்றோம். தின பிரதோஷத்துல ஆயிரம் பிரதோஷம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டுனால நம்ம முழுமையாக பெற முடியும் அப்படிங்கிறது ஐதீகம். சனி பிரதோஷ காலங்கள்ல ஈசனை தரிசிப்பதால சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும், சகல சௌக்கியங்களும் உண்டாகும், இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும். அன்னைக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு தானமாக இருந்தாலும் அது அளவில்லாத பலனை நமக்கு கொடுக்கும், பிறப்பே இல்லாத ஒரு முக்தியை கொடுக்கும் இந்த சனி பிரதோஷம் அப்படின்னு நம்முடைய புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏகாதசி அன்று ஆழகால விஷத்தை உண்ட ஈசன் துவாதசி முழுவதுமா மயக்க நிலையில இருந்து அதற்கு பிறகு திரையோதசி நாளுல பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய அந்த சந்தியா வேளையில எழுந்து சூலத்தை சுழற்றி இந்த டமருகத்தை ஒழிக்க சந்தியா நிறுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டியத்தை ஆடினாரு. அத பிரளய தாண்டவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்டியம் ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐவகை தொழிலையும் ஊக்கப்படுத்தக்கூடிய விதமா ஈசனால ஆடப்பட்டது. இந்த பிரதோஷ கால வேளையில மாலை நாலுல இருந்து ஆறு முப்பது மணிக்குள்ள நந்தியம்பெருமானை வணங்கி அருகம்புல்லும் வில்வ இலையாலையும் அவருக்கு அர்ச்சனை செய்து பச்சரிசி வெல்லம் வைத்து வழிபட்டு பிறகு சிவபெருமானையும் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது நம் முன்னோர்கள் ஏழு தலைமுறையாக செய்த பஞ்சமகா பாவங்களும் தீர்ந்து நல்வாழ்வளிப்பார். சர்வமும் தருவான் அந்த சர்வேஸ்வரன். திருச்சிற்றம்பலம்.